الحمد لله.
ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஷத்து நாசி பலாஅன் அல் அம்பியா, அதிகமாக சோதிக்கப்படக்கூடியவர்கள் நபிமார்கள் தான். சும்ம சாலிஹூன், பிறகு அல்லாஹுவை வழிபடக்கூடிய நல்லடியார்கள். ஃபல் அம்சல ஃபல் அம்சல், அதற்கு பின்னால் வரக்கூடிய ஈமானுடைய அளவுக்கு சோதனை கொடுக்கப்படும். சோதனையில் தப்பித்தவர்கள் நபிமார்களும் இல்லை, ஆலிம்களும் இல்லை, செல்வந்தர்களும் இல்லை. அனைவரும் சோதனையில் மாட்டியே ஆக வேண்டும் என்பது ரப்புடைய குர்ஆனுடைய முடிவாகும், ரப்புடைய முறையாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. என்னுடைய அடியார்களே, நிச்சயமாக நான் உங்களை பயத்தை கொண்டு, பசியை கொண்டு, பொருளாதாரத்தில் குறைவை உண்டாக்கி உங்களுடைய உயிர்களை நான் மரணிக்க செய்வதன் மூலமாக, இப்படியான உங்களுடைய வியாபாரத்தில் உங்களுடைய தொழிலிலே நஷ்டம் ஏற்படுத்துவதன் மூலமாக நான் உங்களை சோதித்தே ஆகுவேன். ஃபபஷ்ஷிரி ஸாபிரீன், சோதனையில் பொறுமை உள்ளவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றான். ஆக சகோதரர்களே, பெரியார்களே, உலகத்துடைய வாழ்க்கையில் ஒரு சிறு பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவர் ஒரு வாலிபராக இருந்தாலும் சரி, அவர் வாழ்வின் எந்த கட்டத்திலே இருந்தாலும் அவரை சோதனை பிடித்துத்தான் ஆகும். எப்படி ஒரு சோதனை என்றால், அந்த சோதனையில் இருந்து எந்த மனிதனும் தப்ப முடியாத அளவுக்கு ஒவ்வொரு மனிதனையும் தேடி சோதனைகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு ஒரு நல்ல உதாரணம், எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் கை வைத்து கேட்போம், என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கவலைகள், என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ சோதனைகள். அன்றொரு நாள் என்னுடைய தாய் மரணித்தால் அதற்கு பின்னால் சந்தோஷமாக இருப்போம் என்று பார்த்தால் என்னுடைய மகனுக்கு நோய். அன்றொரு நாள் நான் தொழிலில் லாபம் அடைந்தேன், அதற்கு பின்னால் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று பார்த்தால் அங்கே இன்னொரு பக்கம் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. இப்படியாக எங்களுடைய உள்ளத்துக்கு தெரியும் எவ்வளவு பெரிய சோதனைக்குள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை. சகோதரர்களே, பெரியார்களே, இந்த சோதனையிலே மனிதன் தன்னை பாதுகாக்க வேண்டும் என்றால், மனிதன் இந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய கட்டளையை அவன் எடுத்து நடப்பதை தவிர உலகத்தில் எந்த வழியுமே இல்லை. சோதனையில் மாட்டிக்கொண்ட மனிதனை பாதுகாப்பதற்காக உலகத்தின் விஞ்ஞானிகள், உலகத்தின் செல்வந்தர்கள், அறிஞர் பெருமக்கள்கள், ஆலிமுகள், மலக்குகள், ஜின்கள் எல்லோரும் இணைந்தாலும் சோதனை பட்ட ஒரு மனிதனை நிம்மதி கொடுக்க முடியாது. அந்த மனிதர் எப்பொழுது ரப்புடைய கட்டளையை அல்லாஹ்வுடைய பெயரை சொன்னவுடன் அவருக்கு ஒரு பயம் வந்து அந்த பயத்தினால் அவர் தன்னுடைய செயல்பாடுகளை அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மதித்து நடக்கிறாரோ அப்பொழுதுதான் அவருக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலும் கொடுப்பான், கபரிலும் கொடுப்பான், கியாமத்திலும் வெற்றி பெற்ற கூட்டத்திலே ஆகிவிடுவார். சகோதரர்களே, பெரியார்களே, மனிதர்கள் உலகத்துடைய வாழ்க்கையை சமாளிப்பதற்கும் கியாமத்திலே வெற்றி பெறுவதற்கும் தான் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். நபிமார்கள் அனுப்பப்பட்டு அந்தந்த காலத்திலே அவர்களுக்கு ஏற்றவாறு வணக்கங்கள் கொடுக்கப்பட்டது. எங்கள் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு வந்து அல்லாஹுவை விளங்கப்படுத்தி மிகப்பெரிய ஒரு மார்க்க திட்டத்தை முன்வைத்தார்கள். அந்த மார்க்க திட்டத்தின் முன்னுரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். எந்த காலமும் வந்த நபிமார்களின் பேச்சு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதுதான். அதற்கு பின்னால் தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஒரு வணக்கமாக அறிமுகம் செய்தார்கள். ஏன் அது மிகப்பெரிய வணக்கம், ஏன் அதுக்கு அவ்வளவு பெரிய அந்தஸ்து என்றால், தொழுகையை அல்லாஹ் எப்படி ஒரு வணக்கமாக ஆக்கியிருக்கிறார் என்றால், தொழுகையை யார் சரியாக எடுத்து நடப்பாரோ அதே மாதிரி தான் அவருடைய வாழ்வும் அமையும். ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ்வலு மா யுஹாசபுல் அப்து யௌமல் கியாமத்தி மின் அமலிஹி அஸ்ஸலா. கியாமத்துடைய நாளில் அடியார்களுடைய அமலிலே முதலில் விசாரிக்கப்படுவது தொழுகை. ஃபைன் ஸலுஹத் அஃலஹ வ அன்ஜஹ. யார் தொழுகை சரியாகிவிட்டதோ அவர் கியாமத்திலே வெற்றி பெற்றவர், சீதேவி அடைந்து விட்டார், அவர் உயர்ந்த இடத்துக்கு வந்து விடுவார். வ இன் நகஸத் காப வ ஹசிர். யார் தொழுகையில் குறைபாடு செய்தார்களோ அந்த கியாமத்திலே நஷ்டவாளி ஆகிவிட்டார் என்று தொழுகையை மாத்திரம் நபி அவர்கள் சொல்ல காரணம் என்னவென்றால், தொழுகை சரியாக இருந்தால் உலகத்தில் அனைத்து விடயங்களையும் சாதிக்கக்கூடிய, சமாளிக்கக்கூடிய, ரப்பை பயந்து உலகத்துடைய சோதனைகளை தாங்கி கியாமத்திலே வெற்றி பெறக்கூடிய மக்களாக மனிதன் மாறிவிடுவான். தொழுகை குறையாக இருந்தால், தொழுகையில் பொடுபோக்கு செய்தால், தொழுகையை பிற்படுத்தினால் அவனால் அவனுடைய குடும்பத்துக்கும் நிம்மதி ஏற்படாது, அவனுடைய பிள்ளைக்கும் நிம்மதி ஏற்படாது, அவனால் சமூகத்துக்கே பெரும் பிரச்சனை ஏற்படும். சகோதரர்களே, பெரியார்களே, தொழுகை இல்லாதவர் அவர் யார்? தொழுகை இல்லாதவர் யார் என்றால், சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா மௌதிஉ ஸலாத்தி மினத் தீனி கமௌதியில் ரஅஸி மினல் ஜஸத்.
தொழுகையின் உதாரணம் உடலிலே தலையை போன்றது. தலையில்லாத மனிதர் எப்படி வாழ்வது ஒரு சிரமமோ அதே போல்தான் தொழுகை இல்லாதவர் வாழ முடியாது. ஒரு விபத்து நடந்தது, தலையிலே அடிபட்டதாம். 3-4 நாட்களாக எந்த ஒரு சத்தமும் இல்லை, அவரிடம் அசைவுகள் இல்லை. சமூகம் எல்லோரும் பேசுவார்கள், தலையிலே அடி விழுந்தது, இதனால் எழும்பி வருவது சிரமம்தான், மௌத்தாகத்தான் இருக்க வேண்டும் என்று நாம் சொல்வதை போல்தான் தொழுகை இல்லாதவன், தலையில்லாத மனிதன், அவனால் உலகத்தில் எதுவும் செய்ய முடியாத ஒரு மூதேவியாகத்தான் அவன் வாழ்வான். சகோதரர்களே, பெரியார்களே, தொழுகை எவ்வளவு பெரிய ஒரு வணக்கம் என்றால், ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு இரக்கமுள்ள நபி, எங்களுடைய நபி எவ்வளவு இரக்கமுள்ள நபி. மக்கா வெற்றி கிடைக்கிறது, எந்த காவிர்கள் தன்னை துரத்தி அடித்தார்களோ, தன்னை விரட்டினார்களோ, அப்படிப்பட்ட காவிர்கள் எல்லாம் நபியுடைய ஆட்சிக்குள் வந்து விடுகிறார்கள். முஷ்ரிக்கீன்கள் மக்கா வெற்றியிலே பயப்படுகிறார்கள். நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பழிவாங்கவில்லை, அவர்களோடு கடினமாக பேசவில்லை. அவர்களை அழைத்து சொன்னார்கள், இத்ஹபு வ அன்துமு துலகா, மன்னிக்கப்பட்டவர்களாக நீங்கள் போய்விடுங்கள் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட நபி, இரக்கமுள்ள நபி. மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி அஸ்ரா, எந்த நபி மீது ஒரு முறை ஸலவாத்து சொன்னால் அல்லாஹ்வாகியவன் அந்த மனிதர் மீது 10 முறை ஸலவாத்து சொல்ல காத்துக் கொண்டிருக்கிறான். அப்படி இரக்கமுள்ள நபி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியுடைய நற்குணத்தை சொல்கிறான், இன்னக லஅலா குலுகின் அஸீம், நபியே நீங்கள் மகத்தான நற்குணத்திலே இருக்கிறீர்கள். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே உங்களை அனுப்பியது முழு படைப்புக்கும் ரஹ்மத்தாகத்தான். சகோதரர்களே, பெரியார்களே, சஹாபாக்கள் ஓடி வருகிறார்கள். அஹ்ரகத்துனா நிபாலு சகீபின் யா ரசூலல்லாஹ், சகீப் கிளையினுடைய அம்புகள், அந்த அம்புகள் எங்களை குத்தி விட்டது யா ரசூலல்லாஹ், எங்களை தாக்கி விட்டது யா ரசூலல்லாஹ். ஃபதுல்லாஹ அலைஹிம், அவர்களுக்கு எதிராக நீங்கள் துஆ செய்யுங்கள், பதுவா செய்யுங்கள் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு சஹாபாக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம அக்ஃபிர் லி சகீப் ஃபஇன்னஹும் லா யஅலமூன், யா அல்லாஹ் சகீப் கிளையை மன்னித்து விடுவாயாக, அவங்க தெரியாம செஞ்சிட்டாங்க ரப்பே என்று துஆ செய்தார்கள். அப்படி இரக்கமுள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லகத் ஹமம்து அன் ஆமுர ஃபித்யதி அன் யஜ்மஉ லி ஹஸ்மன் மின் ஹஸபின், என்னுடைய மனம் விரும்புகிறது, என்னுடைய மனம் விரும்புகிறது சில வாலிபர்களை அழைத்து அவர்களிடம் விறகுகளை சேர்க்க சொல்லி வீடுகளிலே தொழக்கூடிய, காரணம் இல்லாமல் தொழக்கூடிய அந்த மக்களிடத்திலே போய் அவர்களுடைய வீடுகளை நெருப்பு கொடுப்பதற்கு எனது மனம் விரும்புகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புகிறார்கள் என்றால், அப்படி ஒரு எண்ணம் நபிக்கு வருகிறது என்றால், இந்த வீட்டிலே தொழக்கூடிய மனிதர்கள் இமாம் ஜமாத் தொழுகைக்கு வராத மனிதர்களுடைய நிலைமை எவ்வளவு மோசமாக இருக்கும். ஏன் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்ட நபிக்கே அவன் பூமியில் வாழ விருப்பமில்லை என்றால் அவனால் எப்படி குடும்பத்தில் பரக்கத்து ஏற்பட போகிறது? இது ஒரு சாதாரண விடயம் அல்ல சகோதரர்களே. தொழுகை சாதாரண விடயம் அல்ல. தொழுகை சரியானால் தான் வாழ்க்கையின் எல்லா விடயங்களும் சரியாகும். தொழுகை சீர்கெட்டால், தொழுகையில் பொடுபோக்கு செய்தால் நிச்சயமாக உலகத்தில் கோடி பணம் கையில் கொட்டப்பட்டாலும் நிம்மதி ஒரு நாளும் ஏற்படாது என்பதைத்தான் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துடைய இந்த வாழ்க்கையை அல்லாஹ் தொழுகையோடு சம்பந்தப்படுத்தி வைத்திருக்கிறான். கலிமா சொன்ன ஒவ்வொரு மனிதனும் தொழ வேண்டும். தொழுகைதான் அனைத்து இபாதத்துக்கும் அடிப்படை. கலிமா இஸ்லாத்தின் அடிப்படை என்பதை போல் அனைத்து இபாதத்துக்கும் அனைத்து நல்லவளுக்கும் அடிப்படை தொழுகைதான். இன்று எங்களில் சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், எப்படி நான் சதக்கா செய்கிறேன், ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், மக்களோடு நல்ல முறையில் பழகுகிறேன், நான் அந்நிய மக்களோடு நல்ல முறையில் பழகுகிறேன், என்னுடைய இப்படி இப்படி எல்லாம் நல்ல விஷயங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன், நான் தொழாவிட்டாலும் என்னை அல்லாஹ் மன்னிப்பான். சகோதரர்களே, இது ஒரு மடத்தனம். இது இஸ்லாம் சொன்ன முறை அல்ல. எங்களை போன்று நல்லவர் செய்யக்கூடிய எத்தனையோ காவிர்கள் இருக்கிறார்கள். எங்களை விட சதக்கா செய்யக்கூடிய எத்தனையோ யகூதிகள் இருக்கிறார்கள். எங்களை விட அந்நிய மக்களோடு நல்ல முறையில் பழகும் எத்தனையோ பௌத்த மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் தலையங்கம் சரியில்லை என்றால் அமல்கள் எதுவும் ஏற்கப்படாத சகோதரர்களே. அல்லாஹ் மன்னிப்பது வேற விஷயம். அல்லாஹ்வுடைய மன்னிப்பில் யாரும் கை வைக்க முடியாது. இதனால் தான் இமாம்கள் அந்த விடயத்திலே வாய் பொத்தி இருக்கிறார்கள். இல்லை என்றால் சொல்ல முடியும், தொழாதவன் நரகவாதி, தொழாதவன் நரகவாதி, தொழுகையை பொடுபோக்கு செய்தவன் நிச்சயம் கியாமத்திலே கடுமையான வேதனை செய்யப்படுவான் என்று இமாம்கள் சொல்லி இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய ஒரு இரக்கம் இருக்கிறது. அந்த இரக்கத்தினால் தான் இமாம்கள் இந்த விடயத்தில் வாய் பொத்தி இருக்கிறார்கள். சகோதரர்களே, பெரியார்களே, மிக எச்சரிக்கையான விடயம். தொழாத ஒரு மனிதனுடைய நிலைமை எவ்வளவு மோசம் என்றால், தொழாத ஒரு மனிதன் எவ்வளவு கேவலமானவர் என்றால், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலே ஒரு விபச்சார பெண் வருகிறாள். வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்திரத்திலே வந்து சொல்கிறாள், என்னுடைய பாவத்துக்கு நீங்கள் தௌபா செய்யுங்கள் என்கிறாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், மாதம்புக்கி, உன்னுடைய பாவம் என்ன? அப்பொழுது அந்த பெண்மணி சொல்கிறாள், இன்னி ஜனைத்து ஃபவலத்து வலதன் ஃபகதல்துஹு, நான் விபச்சாரம் செய்தேன், அதிலே பிறந்த பிள்ளையையும் கொலை செய்து விட்டேன். இப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், வானத்திலே இருந்து ஒரு நெருப்பு வந்து எங்களையும் அழித்து விடும் என்று நான் பயப்படுகிறேன்.
யா ஃபாஜிரா, ஏ பாவியான பெண்ணே, நீ இங்கிருந்து வெளியேறிவிடு என்று எச்சரிக்கை செய்து அனுப்புகிறார்கள். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலே இருந்து வருகிறார்கள். வந்து சொல்கிறார்கள், யா நபி அல்லாஹ், யா நபி அல்லாஹ், நீங்கள் லிம ரதத்த தாயிபா, அந்த பாவத்துக்காக தௌபா செய்து வந்த அந்த பெண்ணை நீங்கள் ஏன் விரட்டினீர்கள்? அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், இவளை விட இவள் செய்த பாவம் எவ்வளவு மோசமானது, இவளை விட பாவி இருக்கிறார்களா பூமியில் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், ஆம், இவளை விடவும் அல் காத்திலத்து ஸானியா, விபச்சாரம் செய்து தன்னுடைய பிள்ளையை கொலை செய்த இந்த பெண்ணை விட மோசமான மனிதன் பூமியில் இருக்கிறான். தாரிக்கு ஸலா ஆமிதன் அவ் முத்தஅம்மிதா, யார் வேணுமென்று தொழுகையை விடுகிறார்களோ அவர்கள் இந்த பெண்ணை விட மோசமானவர் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்றால், சகோதரர்களே, பெரியார்களே, தொழுகை எவ்வளவு ஒரு பெரிய வணக்கமாக இருக்கும். தொழுகையுடைய பொறுமதியை நாம் உணர வேண்டும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொழுகையை அல்லாஹ் பூமியில் கடமையாக்கவில்லை. முதலாம் வானத்திலும் அல்ல, இரண்டாம் வானத்திலும் அல்ல, நாலாம் வானத்திலும் அல்ல, ஏழாம் வானத்திலும் அல்ல. அல்லாஹ் தன்னுடைய அரசுக்கு தன்னுடைய நபியை எடுத்து கொடுத்த பரிசுதான் தொழுகை. அப்படி என்றால் அந்த தொழுகையில் எவ்வளவு பெரிய மகத்துவங்கள் இருக்கும் என்பதை நாம் கற்பனை செய்ய முடியும். இன்று எங்களிலே அநேகம் பேர் தொழுகையை பொடுபோக்கு செய்ததினால் தான் நிம்மதி இல்லாத வாழ்க்கையில் உருண்டு கொண்டிருக்கிறார்கள். நிம்மதி இல்லாத குடும்ப வாழ்க்கை, நிம்மதி இல்லாத தொழில், பரக்கத்தில்லாத வியாபாரம், இப்படியாக எங்களுடைய வாழ்க்கையில் சீரடைவதற்கு காரணம் தொழுகையை நாங்கள் செய்த பொடுபோக்குகள் தான். சகோதரர்களே, பெரியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை ஒரு வக்த தொழுகையை விட்ட மனிதனுடைய நிலைமையை சொன்னார்கள். மன் ஃபாத்தத்துஹு ஸலாத்துல் அஸ்ர் ஃபகஅன்னமா உத்திர அஹ்லஹு வ மாலுஹு, ஃபகஅன்னமா உத்திர அஹ்லுஹு வ மாலுஹு. யார் அஸ்ர் தொழுகை, ஒரு வக்து தொழுகையை யார் விட்டு விடுகிறாரோ, ஒரு வக்து தொழுகையை யார் கலா செய்கிறாரோ, உரிய வக்துக்கு தொழவில்லையோ, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் தன்னுடைய அதற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணத்தை உலமாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை விளங்குவதென்றால் ஆழமாக விளங்க வேண்டும்.
ஒரு மனிதர் ஒரு பிரம்மாண்டமான வீட்டை கட்டுகிறார். அந்த வீடு ஒரு 3 மாடி வீடாக இருக்கிறது. மிக கஷ்டப்பட்டு திட்டம் போட்டு அந்த வீட்டை கட்டினார். அந்த வீட்டுக்குள்ளே தன்னுடைய மனைவி மக்களை அமர்த்தினார். தன்னுடைய பெற்றோரையும் அதற்குள் வைத்தார். அழகான ஒரு வாகனம் வாங்கினார். அந்த வாகனத்தை வாங்கி அந்த வீடு இப்பொழுதுதான் திறக்கப்பட்ட வீடாக இருக்கிறது. அன்று அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. பல நாட்கள் முயற்சி செய்து கட்டப்பட்ட வீடு அது. இன்றுதான் அந்த வீட்டுக்குள்ளே நுழையப் போகிறார். இப்பொழுது ஒரு தேவைக்காக வேண்டி வெளியிலே போய் வந்து பார்க்கிறார். வீடு தரைமட்டமாக கிடக்கிறது. வீடு தூள் தூளாக உடைந்து நுழைங்கி கீழே கிடக்கிறது. அங்கே பார்த்தால் தன்னுடைய தாயுடைய மையத்து கிடக்கிறது. தந்தையும் மரணித்திருக்கிறார், தன்னுடைய சகோதரர்களும் மரணித்திருக்கிறார்கள், மனைவியும் அழகான பிள்ளைகளும் அங்கே மௌத்தாய் கிடக்கிறார்கள். இந்த மனிதருக்கு அந்த இடத்திலே பார்க்கும் போது இவருடைய மனம் எவ்வளவு கஷ்டமாக இருக்கும், இவருக்கு எவ்வளவு நிம்மதி இல்லாமல் இருக்கும். இவர் சொல்லுவார், நானும் இவர்களோடு சேர்ந்து மரணித்திருக்கலாமே, நானும் இவர்களோடு இணைந்து நானும் மௌத்தாகி இருந்தால் எவ்வளவு நல்லாக இருக்கும் என்று இவர் ஆசைப்பட்டிருப்பாரா இல்லையா? சகோதரர்களே, பெரியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மனிதனுக்கு இப்படியான அந்த அந்த தன்னுடைய தாயுடைய தன்னுடைய குடும்பத்துடைய அந்த ஜனாசாக்களை பார்க்கும்போது இவனுக்கு எப்படிப்பட்ட கவலைகள் வருகிறதோ அதே போன்ற கவலைதான் ஒரு வக்து தொழுகை அசரு தொழுகையை விட்டதற்காக உலகத்திலே அவனுக்கு ஏற்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்று எங்களுடைய அனைத்து கவலைக்கும் காரணம் நாங்கள் தொழுகையை பொடுபோக்கு செய்ததுதான் காரணம். சகோதரர்களே, பெரியார்களே, அன்று அல்லாஹ்விடத்திலே ஷைத்தான் சபதமிட்டு வந்தான். அல்லாஹ்விடத்திலே அவன் சொன்னான், உன்னுடைய அடியார்களை நான் வழிகெடுப்பேன். அல்லாஹ் சொன்னான், என்னுடைய இஹ்லாஸ் உள்ள முக்லிசீன்களை, என்னுடைய நல்லடியார்களை உன்னால் வழிகெடுக்க முடியாது. முக்லிசீன்கள் என்றால் யார்? மன தூய்மை உள்ளவர்கள், அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்கள். உண்மையாக பயப்பட வேண்டும். உண்மையாக பயப்படும் மனிதன் சுபகிலே பாங்கு சொல்லப்படும் போது அவன் தன்னுடைய தூக்கத்தை தெரிவு செய்ய மாட்டான். இஹ்லாஸ் உள்ள மனிதன், அல்லாஹ்வை உண்மையாக பயப்படும் மனிதன், தூக்கம் சிறந்ததா, என்னுடைய ரப்பை வணங்குவது சிறந்ததா என்பதை அவன் சிந்தித்துக் கொண்டு பள்ளிவாசலை நோக்கி வரும் மனிதன் இருக்கிறானே, அவன் ஒரு நாளும் உலகத்தில் நஷ்டமடைய மாட்டான். நீங்கள் ஒரு நல்லொரு முறையை சொல்லி காட்டுகிறோம், நீங்கள் அதை செய்து பாருங்கள்.
என்ன நடந்தாலும் நான் தொழுகையை விடுவதில்லை. உலகமே சரிந்து விழுந்தாலும் சரி, என்னுடைய உயிரே போனாலும் சரி, நான் தொழுகையுடைய வக்துக்கு இமாம் ஜமாத்துக்கு நான் வருவேன் என்ற அந்த நியத்திலே, அந்த சிந்தனையிலே நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உலகத்தின் அனைத்து கஷ்டங்களையும் நிச்சயமாக அல்லாஹ் நீக்கி விடுவான். சகோதரர்களே, பெரியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை விட்ட மனிதன் அவன் எவ்வளவு ஒரு மோசமான மனிதன் என்றால், அவன் இஸ்லாத்தில் இருக்கிறானா இல்லையா என்பதை இமாம்கள் ஆய்வு செய்ததற்கு பின்னால் தான் சொல்ல முடியும் என்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அத்தாபின் உசைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காவாசிகளுக்கு பொறுப்பாக ஆக்கப்படுகிறார்கள். மக்காவாசிகளுக்கு பொறுப்பாக ஆக்கப்பட்ட அந்த அத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்படியான ஒரு சஹாபி என்றால், அவர்கள் கடும் போக்குள்ள ஒரு சஹாபி ஆவார்கள். மக்களை பார்த்து சொல்வார்கள், மையத்தகல்லபு அன் ஹாதிஹி ஸலவாத்தி ஃபில் ஜமாஅ இல்லா மரப்து உனுகஹு. யார் இந்த இமாம் ஜமாத் தொழுகைக்கு பிந்தி வருகிறாரோ அவர் ஒரு அறியப்பட்ட முனாஃபிக்குத்தான், அவருடைய தலையை நான் வெட்டுவதை தவிர எனக்கு எந்த வழியுமே இல்லை என்று சொல்கிறார்கள் அத்தாபின் உசைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த மக்காவாசிகள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இடத்திலே போய் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அஜஅல்த அராபியன் ஜாஃபியன் அலா அஹ்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய குடும்பத்தின் மீது, இந்த மக்காவாசிகள் மீது ஒரு காட்டரபியா நீங்கள், ஒரு காட்டரபி மனிதரையா நீங்கள் எங்களுக்கு பொறுப்பாக ஆக்கியிருக்கிறீர்கள். இவர் ஒரு கடின நெஞ்சம் உள்ளவராக இருக்கிறார். இமாம் ஜமாத் தொழுகைக்கு பிந்தினால் அவருடைய தலையை வெட்டுவேன் என்று இவர் சொல்லுகிறார் நபியே என்று நபியிடத்திலே முறைப்பட்ட நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இன்னி ரஅய்து ஃபீமா யரன்னாயும் அன்னஹு அதா பாபல் ஜன்னதி ஃபஅகத பிஹல்கத்தில் பாப் ஃபகஅகஹா ஹத்தா ஃபுதிஹ லஹு வதகல். நான் கனவிலே கண்டேன், இந்த அத்தாபின் உசைத் சொர்க்கத்துடைய கதவிடத்திலே வருகிறார், அந்த கதவின் வளையத்தை பிடித்து குலுக்குகிறார், அவருக்காக சொர்க்கம் திறக்கப்பட்டு சொர்க்கத்திலே போகிறார். இவர் ஒரு சொர்க்கவாசி. இப்படி தீவிரமாக இருந்த ஒரு சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சொர்க்கவாசி என்று சொல்கிறார்கள் என்றால், தொழுகை இல்லாதவர்களை கொலை செய்வதை தவிர வேறெந்த வழியும் இல்லை என்பதை அல்லாஹ்வுடைய தீர்ப்பு, நபியுடைய தீர்ப்பு, இமாம்களுடைய தீர்ப்பாகும். சகோதரர்களே, பெரியார்களே, இன்று நாம் எங்களுடைய சகோதரர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கிறோம், எமது தந்தையை கபரிலே வைத்து அடக்குகிறோம், எம்முடைய தாய் சகோதரிகளை முஸ்லீம் என்று நாம் கருதுகிறோம். ஆனால் எங்களில் எத்தனை பேர் தொழுகையை என்ன காரணத்துக்காக விட்டிருக்கிறார்கள்? ஏன் தொழுகையை விட்டார்கள்?
தொழுகையை ஏன் விட்டார்கள்? இதற்கு ஒரு நல்ல உதாரணம் தான், எங்களிலே ஒரு மணமகன் மாப்பிள்ளையாக பேசப்படுகிறார். அவரை திருமணம் முடிப்பதற்கு முதல் அவர் அசர் தொழுதாரா, லுகர் தொழுதாரா, இதற்கு முதல் தொழுகையாளியா இருந்தாரா, அவர் ஏன் தொழுகையை விட்டார் என்று ஆராய்ச்சி செய்ததற்கு பின்னால் தான் அவரை கொண்டு வந்து திருமணம் செய்து முடித்துக் கொடுக்க வேண்டும் என்பது இமாம்களுடைய தீர்ப்பு. சகோதரர்களே, பெரியார்களே, சும்மா நாங்கள் வைத்துக் கொள்வோம், என்னுடைய சகோதரனை நான் ஆராய்ச்சி செய்ததற்கு பின்னால் தான் அவரை முஃமின் என்று சொல்ல வேண்டுமா? என்னுடைய தந்தையை நான் ஆராய்ச்சி செய்ததற்கு பின்னால் தான் அவரை ஒரு முஸ்லீம் என்று சொல்ல முடியுமா? இப்படியான ஒரு இழிவான நிலைமை எம் சமூகத்தை பிடித்திருக்கிறது. இதுதான் அனைத்து நிம்மதி இல்லாத நிலைமைகளுக்கும் காரணம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, பெரியார்களே, இன்று நாட்டிலே பல பிரச்சனைகள் தோன்றியுள்ளது. அங்கங்கே முஸ்லிம்களுக்கு எதிரான குரல்கள் வெடித்துக் கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களுடைய நிலைமைகள், அவர்களுடைய உரிமைகள், அவர்களுக்கு இவ்வளவு காலமும் கொடுக்கப்பட்ட அவர்களுடைய அந்த உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படுவதற்கான எச்சரிக்கை குரல்கள் இன்று கேட்டுக் கொண்டிருக்கிறது. நாம் பலரை காரணம் சொல்கிறோம், இவர்கள் இப்படி, இவர்கள் இந்த அந்நியர்கள் இப்படி என்று நாங்கள் அடுத்தவர்களை கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அவன் செய்யக்கூடிய பாவத்துக்கு அவன் பதில் சொல்லுவான். எவர்கள் முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்கிறார்களோ அதற்குரிய அந்த பதிலை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் நிச்சயமாக. ஆனால் எங்களுடைய பள்ளிவாசல்கள் பறிக்கப்படுவதற்கும் எங்களுடைய உரிமைகள் எங்களில் இருந்து பிடுங்கப்படுவதற்கும் காரணம் நாங்கள் முஸ்லீம்களாக, உண்மையான முஸ்லீம்களாக இல்லாமல் போனதுதான் காரணம். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யூசிகு அன் ததா அலைக்குமுல் உமம் கமா ததா அல் அகலத்து இலா கிஸ்வதிஹா. ஒரு காலம் வரப்போகிறது, அந்த காலத்திலே ஒவ்வொரு மதத்தவர்களும் ஒவ்வொரு கொள்கையுடைய காவிர்களும் ஒருவரை ஒருவர் அழைத்து ஒன்று சேர்ந்து முஸ்லீம்களை யுத்தத்துக்கு அழைப்பார்கள். எப்படி சாப்பாடு ஒரு சகனிலே வைக்கப்பட்டு அந்த சாப்பாட்டுக்காக நாம் ஒருவரை ஒருவர் அழைப்பது போல் அவர்கள் ஒன்றுபட்டு முஸ்லீம்களை தாக்குவதற்காக முடிவு செய்து விடுவார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், மின் கில்லத்தின் நஹ்னு யௌமீதி யா ரசூலல்லாஹ், அந்த காலத்திலே நாங்கள் குறைவாக இருப்போமா, கொஞ்சம் பேராக இருப்போமா யா ரசூலல்லாஹ்? அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் அன்தும் யௌமைதின் கசீர், நீங்கள் அந்த நாளில் அதிகமான மனிதர்கள் இருப்பீர்கள். வலாகின்னக்கும் குஸா, நீங்கள் ககுசாஇல் செயல், வெள்ளத்திலே அடிபட்டு வரும் சருகுகளைப் போல், வெள்ளத்திலே அடிபட்டு வரும் குப்பைகளைப் போல் இருப்பீர்கள் என்றார்கள். எப்படி வெள்ளத்திலே அடிபட்டு வரக்கூடிய அந்த குப்பைகள், அந்த சருகுகள் பாரம் இல்லாமல் விஷயம் இல்லாமல் பெருமதியற்று இருக்குமோ, அதே போல் நீங்கள் நிறைய பேர் இருப்பீர்கள். உங்களிலே ஈமான் உள்ளவர்கள், யக்கீன் உள்ளவர்கள், அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்கள் அங்கே அதிகம் இருக்க மாட்டார்கள். وَلَيَنْزَعَنَّ اللَّهُ عَنْ صُدُورِ عَدُوِّكُمُ الْمَهَابَةَ مِنْكُمْ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலே இருந்து பாதுகாத்த வந்த மஹாபத், நபியிலே இருந்து பாதுகாத்து வந்த மஹாபத் என்ற பயம். சஹாபாக்களை பார்த்து எத்தனையோ அரச சபைகள் பயப்பட்டது, உலமாக்களை பார்த்து எத்தனையோ நாடுகள் பயப்பட்டது, தாவியுங்கள் தப தாவியுங்கள், காலப்போக்கிலே எல்லா அந்நியவர்களும் பயந்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் எங்களை பற்றிய பயம் இன்று பிடுங்கப்பட்டிருக்கிறது. அந்நியர்களுடைய உள்ளத்திலே இருந்து அந்த பயம் பிடுங்கப்பட்டிருக்கிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்நியருடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய உங்களை பற்றிய பயத்தை அல்லாஹ் பிடுங்கி எடுப்பான். வலயக்திஃபன்னல்லாஹு ஃபீ குலூபிக்குமுல் வஹன், உங்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் வஹன் என்ற நோயை போடுவான். வஹன் என்றால் என்ன யா ரசூலல்லாஹ்? ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், உலகத்தை நேசிப்பதும் உலகத்தை அனுபவிப்பதும் மௌத்தை வெறுப்பதும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் எம்முடைய உள்ளத்தை தொட்டு கேட்போம். நாம் அந்நிய மக்கள் பள்ளிவாசலை இடிக்கிறார்கள், பிரச்சனை படுத்துகிறார்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, என்னுடைய கால்கள் பள்ளிக்கு ஒரு நாளைக்கு எத்தனை முறை வருகிறது? எந்த பள்ளியை பார்த்து நாம் இது எனக்கு வேணும், இது இஸ்லாம் சமூகத்துடைய சின்னம் என்று சொல்கிறோமோ, அந்த பள்ளிக்கு நாம் எத்தனை முறை வருகிறோம்? அல்லாஹ்வுடைய கடமைகளை நாம் எவ்வளவு வீணாக்கிக் கொண்டிருக்கிறோம்? சகோதரர்களே, பெரியார்களே, தொழுகை எடுக்கப்பட்டால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு உலகத்துடைய ஆட்சியையும் தருவதாக குர்ஆனிலே வாதா செய்கிறார்.